பயத்துல தான் முதலமைச்சர் இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகிறாரு அப்படிங்கிற ஒரு பார்வை தான் ஜவஹர்லாலோடது. உங்க கருத்து?
இல்லை, எனக்கு அவர் எடப்பாடியாருடைய அந்த எக்ஸ் தள பதிவை படித்தேன், முதலமைச்சருடைய இதையும் படித்தேன்.
ம்
அதாவது ஒரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு சென்ற முறை போகலை, இந்த முறை போகிறாங்க. இந்த முறை போகிறதுக்கான காரணம் என்ன என்று முதலமைச்சர் சொல்கிறாரு. மாநில அரசு அரசினுடைய நிதி உரிமைக்காக அங்கே குரல் கொடுக்க போகிறேன். இது ஒரு உத்தி. ஒரு கூட்டத்தை புறக்கணிப்பது ஒரு போராட்ட உத்தி என்றால், அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உரிமை குரல் எழுப்புவது ஒரு போராட்ட உத்தி. இல்லைங்க, இந்த உத்தி தப்பு, நீங்கள் ஏற்கனவே புறக்கணிச்சிங்க, ஆகவே புறக்கணிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு தன்மை, அது ஒரு வகையான ஒரு அரசியல், ஒரு கருத்து அப்படின்னு வைக்கலாம். இவர் அதுக்குள்ளே போய் எடப்பாடியார் தான் வந்து வெள்ளைக்கொடை வெள்ளைக்கொடையை எழு அது தூக்க வேண்டிய காலம் வந்து விட்டதா, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா என்று இடி ரைடு பற்றியெல்லாம். அப்போ இடி ரைடின் காரணமாகத்தான் இவர் இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகிறார் என்பது வெறும் ஊகம்தானே. இதுக்கு என்ன ஆதாரம் இருக்க முடியும் பாருங்க. முதல் பாயிண்ட்டு. இது எல்லாருக்கும் தெரியும்னு நம்ம ஜவஹர் அலி அவருக்கு தெரிஞ்சால் எல்லாருக்கும் தெரிஞ்சது, அவர் வாட்டி சொல்கிறார். ஆனால் அவர் முதலமைச்சர் நான் இதுக்காகத்தான் போகிறேங்கும் போது நீங்கள் எப்படி மறுப்பீங்க? ஒன்று. ரெண்டாவது, இந்த வெள்ளக்கோடி காட்டுவது என்பது மோடி அரசோட இப்போ திமுக அரசு வந்து இணங்கி போயிடுச்சியா? இதுதான் எடப்பாடியாருடைய பதிவு. இது எப்படி மறைச்சு பேசுறது? அதான் போட்டிருக்காரு. நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரியா மோடி அரசோட போயிடுச்சு திமுக அரசுன்னு சொல்லுவதற்கான அந்த உரிமை எடப்பாடியாருக்கு எங்கெங்கே இருக்கு? ஒரு கூட்டத்துக்கு, அதுவும் அரசு கூட்டத்துக்கு, அரசு ரீதியான கூட்டத்துக்கு அவங்க அழைக்கிறாங்க அரசு ரீதியாக, இவங்க அரசு ரீதியாக போறாங்க. இதை வச்சு அரசியல் ரீதியாக பணிஞ்சாச்சுன்னு சொல்வதற்கான உரிமை எடப்பாடியார் கிடையாதுங்கிற. ஏன்னா இவர் அரசியல் ரீதியாகவே பாஜகவோட கூட்டணின்ட்டாரு. அரசியல் ரீதியாகவே பாஜகவோட கூட்டணின்னு அறிவிச்சவருக்கு அரசியல் ரீதியா திமுக பாஜகவோட போயிடுச்சு என்று வெறும் இந்த அரசு அரசு ரீதியான கூட்டத்தில்
ஒரு சின்ன கேள்வி தோழர்கிட்ட,
முடிச்சிட்டு முடிச்சிட்டு
பங்கு கொள்வதை வச்சு எப்படி சொல்லலாம்? எனக்கு ஐயா ஐயா நீங்க பேசும்போதெல்லாம் பொறுமையா இருக்கேன், நீங்க அது ரெண்டாவது ரவுண்டில் கேளுங்க. இப்போ என்ன மோசம்? இன்னும் இன்னும் நான் கேட்குறேன், அவர் முதலமைச்சர் கேட்குற கேள்வி தானே எல்லாரும் கேட்டோம்.
ரவுண்டு போட்டோம்.
எங்க யாராவது சொன்னோமா? நீங்களா தான், எடப்பாடியாரா தான் சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் காலத்தில் எதுக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணியை பற்றி ஏங்க எடப்பாடியார் பேசினாரு? யாராவது கேட்டாங்களா? இவர் தானே சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது கிடையாது. அதுவும் செய்தி தொடர்பாளர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் என்னெல்லாம் பேசினாரு, ஒட்டுமில்லை உறவும் இல்லை, அடேங்கப்பா எல்லாம். இது இப்ப நடப்பு, நீங்க தான் சொன்னீங்க. ஆனா இப்ப நீங்க மாத்திக்கிட்டீங்க. ஏன் மாத்தினீங்க? அதுக்கு நம்ம ஜவஹர் அலி என்ன சொல்றாரு? ஐயா அதெல்லாம் கூட்டணி அப்படித்தான், எடப்பாடியார் இவராவது அப்படி சொல்றாரு, அவர் சொல்றாரு எங்க கட்சியா நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்.
நீங்க சொன்னீங்கன்னா இல்லையா கொலகார திமுக ஊழல் கட்சின்னு சொன்னீங்களா இல்லையா தோழர்?
அவர் பொதுக்கூட்டம் ஒரு பொதுக்கூட்டத்தில்
முடிச்சிரட்டும் முடிச்சிரட்டும் முடிச்சிரட்டும்
நீங்க சொன்னீங்களா இல்லையா கொலகார திமுக ஊழல் கட்சின்னு?
ஐயா ஐயா நெறியாளரே
முடிச்சிரட்டும் முடிச்சிரட்டும் அவர் முடிச்சிரட்டும்.
இல்ல இல்ல,
நெறியாளரே நெறியாளரே
இல்ல அவர் முடிச்சிரட்டும் முடிச்சிரட்டும். நீங்க செகண்ட் ரவுண்ட்ல கேளுங்க.
அவர்கிட்ட ஒரு பிட்டு கேள்விதான்
அதான் இல்லை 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 அவர் என்ன இல்லை இல்லை அவர் என்னை பேச விட மாட்டார்.
இல்ல கேளுங்க, நீங்க செகண்ட் ரவுண்ட்ல பேசலாம்.
நான் என்ன கேட்குறேன், கடந்த காலத்து நிலைமையை பற்றி பேசலாம், அதை ஐயோ இதை சொன்னால் அதை சொல்லுவாங்க, நமக்கு எல்லாம் தெரியும். ஆனால் நான் கேட்குற கேள்வி, இது நீங்கள் அறிவித்த அறிவிப்புக்கே நீங்கள் முரணா போறீங்க. முதல் பாயிண்ட்டு. அதுவும் அமித்ஷா கிட்ட போய் அவ்வளோ பேரும் போய் சேர்ந்து நின்று, அதனால தான் அமித்ஷா பேரை குறிப்பிடுறாரு. கூட்டணி யார் அறிவிக்கிறா? அமித்ஷா அறிவிக்கிறாரு. எடப்பாடியார் பக்கத்தில் எனக்கண்ணான்னு உட்காந்துருந்தாரு. இதெல்லாம் சுட்டி காண்பிக்க மாட்டாங்களா? ஏன்னா நீங்கள் வெள்ளை கொடை பிடிச்சிட்டீங்கன்னு சொன்னதுனால அவர் வெள்ளை கொடி, நீங்கள் சொன்னதை ஏன் மறைச்சு பேசுறீங்க? அதை விட மிக முக்கியம், இதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, நாங்கள் கூட்டணி வைப்போம் ஐயா பாஜகவோட, எந்த காலத்தில் அங்கேயா வைக்கிறீங்க? பழைய கதையெல்லாம் பேசுகிறாரு, இருக்கட்டும், பழைய கதையை பேசினா நாங்களும் பழைய கதையெல்லாம் பேச வேண்டியிருக்கோம். இன்றைய காலத்தை தயவு செய்து ஜவஹர் அலி போன்றவங்க கொஞ்சம் தயவு செஞ்சு யோசிக்கணும், எப்படியாப்பட்ட கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. ஐயா, மாநில அரசுக்கு மாநில உரிமைக்கு ஒரு அருமையான தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பை காலி பண்றதுக்கு குடியரசுத் தலைவரை விட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு கேள்வி எழுப்ப வைக்குது பாஜக ஆட்சி. அந்த பாஜகவோடு இன்று நீங்கள் கூட்டணி அதிமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பழைய கதையை பேசி என்ன பிரயோஜனம்? இந்த கொடுமையோட இருக்கும்போது எப்படிங்க அதோட கூட்டணி என்று உற்சாகமா சொல்றீங்க? இன்னும் கூத்து என்னன்னா, ஒரு சட்ட பிரச்சனை வந்தா உச்ச நீதிமன்றத்துடைய கருத்து கேட்கலாம். நான் அது விதியெல்லாம் படிச்சு பார்த்தேன். இது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு பற்றிய சந்தேகம் மோடி அரசுக்கு, அதை பத்தி எனக்கு கருத்து சொல்லுன்னு கேட்டா இதெல்லாம் என்ன கொடுமை? அப்படி என்றால் ஒரு மிக முக்கியமான மாநில உரிமை பிரச்சனையில் அது எல்லாருக்கும் நல்லதல்லவா? ஐயா, நாளைக்கு அதிமுகவே ஆட்சிக்கு வருதுன்னு
சார். அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, இன்னும் நாலு பேர்
ஆ வரேன் வரேன் வரேன்
வச்சுக்குவோம்,
இருக்கிறாங்க
வரேன்.
அவங்களுக்கு இது நல்லது இல்லை இல்லை சொல்ல இருக்கு இல்லை, அது இது உங்களுக்கே நல்லது.
சப்போர்ட்டிவா.
சட்டமன்றம் நிறைவேற்றிய ஒரு மசோதாவை எனக்கு நான் கிடப்பில் போட்டு வைக்கிறாங்க, போடக்கூடாதியா? ஒரு மாசத்துல இருந்து மூணு மாசத்துக்குள்ள சொல்லு. அதே போல ஜனாதிபதியும் வந்து இழுத்தடிக்க கூடாது. எவ்வளவு முக்கியமான தீர்ப்பு, இந்தியாவுக்கே ஏற்ற ஒரு தீர்ப்பை இன்றைய தினம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை எதிர்த்து பாஜக பேசுது, பாஜக அரசு. அத அந்த பாஜக கட்சியோடு இன்றைக்கு நீங்க கூட்டணி, இந்த கூட்டணியை வச்சுப்புட்டு ஒரு அரசு கூட்டத்துக்கு போறதை வச்சு இவர் வெள்ளக்கொடியை பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிக்கிற உரிமை எடப்பாடியாருக்கு. எனக்கு இப்பதான் செய்தி ஏழு மணிக்கு நீங்க சொன்னீங்க, இன்னொரு கொடுமையை பாருங்க, இதுவும் மாநில உரிமை. ஏங்க எதுக்குங்க வந்து துணைவேந்தர்களை நியமிக்கிற உரிமையை இந்த கவர்னருக்கு தரணும், முதலமைச்சருக்கு தருவது அண்ணாவுடைய மாநில சுயாட்சிக்கு உகந்தது இல்லையா?
ரைட்.
திராவிட இயக்க கோட்பாட்டுக்கு உகந்தது இல்லையா? அதை ஒரு பாஜக காரரை விட்டு வழக்கு போட வச்சு சென்னை உயர் நீதிமன்றத்தில் விடுதலை கால பெஞ்சில் இன்றைக்கு இடைக்கால தடை வாங்கியிருக்குது பாஜக. அந்த பாஜகவோடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.